ஹாய் ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, போக்குவரத்து துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஜாப்க்கான வீடியோ தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். இந்த ஒரு ஜாப் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா ரிட்டன் எக்ஸாம்ஸ் எல்லாமே வந்துட்டு எதுவுமே இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எவ்வளோ வேகன்சி அப்படிங்கிறத கேட்டிங்கன்னா 499 வேகன்சி வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு ஜாப்க்கு வந்துட்டு என்ன குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா டிகிரி, diploma அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. தென் இதில் வந்துட்டு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத கேட்டிங்கன்னா ஆன்லைன் மோடில் தான் வந்துட்டு அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்ரண்டிஸ் கேட்டகரியில் வந்துட்டு வேகன்சிஸ் எல்லாமே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் வந்துட்டு எப்போ அப்படின்னா 21 அக்டோபர் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இதில் வேறு என்னெல்லாம் டீட்டெயில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நான் இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோ போகிறதுக்கு எனக்கு ரொம்பவே மோட்டிவாக இருக்கும். இதுதான் கைஸ் இந்த ஜாப்க்கான ஒரு டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான link, website link, apply link எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு எங்கேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்துட்டு டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட், அதாவது வந்துட்டு தமிழ்நாடு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் லிமிடெட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நோட்டிஃபிகேஷன் தான். எந்த ரீஜன்ஸுக்கெல்லாமே வந்துட்டு சொல்லியிருக்காங்க அப்படின்னா விழுப்புரம், சேலம், கோயம்புத்தூர், திருநெல்வேலி, சென்னை இந்த ரீஜனுக்கெல்லாமே வந்துட்டு வேகன்சிஸ் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்துட்டு அப்ரண்டிஸ் கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு ஜாப் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. விழுப்புரம் ரீஜனில் வந்துட்டு என்னென்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் வரும், காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருவண்ணாமலை, வெள்ளூர், கடலூர் அந்த டிஸ்ட்ரிக்ஸ்லாம் வருது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு சேலம் ரீஜன், சேலம், தருமபுரி, நாமக்கல், கிருஷ்ணகிரி. அடுத்து கோயம்புத்தூர் ரீஜனில் வந்துட்டு கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி, ஈரோடு, திருநெல்வேலி வந்துட்டு திருநெல்வேலி, நாகர்கோயில் சொல்லியிருக்காங்க. அண்ட் SETC TN பார்த்தீங்க அப்படின்னா சென்னை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. இந்த ஜாப்க்கு வந்துட்டு எலிஜிபிள் என்ன அப்படின்னா graduation, diploma holder in engineering அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. நீங்கள் வந்துட்டு எந்த இயரில் பாஸ்ட் அவுட் ஆகிருக்கணும் அப்படின்னா 2020லேருந்து 2024 வரைக்கும் நீங்கள் பாஸ்ட் அவுட் ஆயிருந்தீங்க அப்படின்னா எலிஜிபிள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்துட்டு 2019ல் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலுமே வந்துட்டு எலிஜிபிள் இல்லை, ஓகேங்களா. அப்ரண்டிஸ் வந்துட்டு எவ்வளோ இயர் டியூரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 1 இயர் டியூரேஷன் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மந்த்லி ஸ்டைஃபன் கொடுத்துருக்காங்க. Graduate apprentice engineering and நான் இன்ஜினியரிங்க்கு வந்துட்டு 9000 கொடுத்துருக்காங்க. diploma டெக்னீஷியனுக்கு வந்துட்டு 8000 அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா என்ன சப்ஜெக்ட் ஃபீல்டில் வந்துட்டு வேகன்சி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம், சேலம், சென்னை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்கில் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. கிராஜுவேட் அப்ரண்டிஸில் வந்துட்டு 70, diploma அப்ரண்டிஸில் வந்துட்டு 26 இது மாதிரி வந்துட்டு கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்துட்டு கிராஜுவேட் அப்ரண்டிஸில் 170, டிப்ளமோவில் 125 அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இன்ஜினியரிங் டெக்னாலஜியில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா விழுப்புரம் ரீஜன் அண்ட் SETCயில் வந்துட்டு சிவில் இன்ஜினியரிங் வந்துட்டு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. 10 வேக்கன்சி கிராஜுவேட்டுக்கும் டிப்ளமோவில் 5 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அதே வந்துட்டு இன்ஜினியரிங் டெக்னாலஜி வந்துட்டு விழுப்புரம் ரீஜனில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் அண்ட் இன்ஃபர்மேஷனில் வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, தென் வந்துட்டு எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக ரெண்டுத்தையும் சேர்த்து 21 வேக்கன்சி கிராஜுவேட்லேயும் டிப்ளமாலையும் 10 வேக்கன்சி வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இன்ஜினியரிங், அதாவது வந்துட்டு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அதில் வந்துட்டு ஸ்டைஃபன் வந்துட்டு மந்த்லி 9,000 ஃபார் கிராஜுவேட் கொடுத்துருக்காங்க. என்ன நேமில் இருக்குது பார்த்தீங்கன்னா, என்ன ரீஜன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், திருநெல்வேலி, SETC. என்னென்ன கிராஜுவேட் கொடுத்துருக்காங்க டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா BA, BSc, BCom, BBA, BCA, BBM இந்த மாதிரி வந்துட்டு கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்துட்டு நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸில் வந்துட்டு அப்ரெண்டிஸ் வேக்கன்சி எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா கிட்டத்தட்ட 158 வேக்கன்சி வந்துட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ரீஜன்ஸ் எல்லாமே நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி வந்துட்டு விழுப்புரம், சேலம், கோயம்புத்தூர், திருநெல்வேலி, SETC limited அப்படிங்கிறத வந்துட்டு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு குவாலிஃபிகேஷன் கேட்டகரி 1 வந்துட்டு graduate apprentice, any degree in engineering or technology, regular full டைமில் வித் ஃபஸ்ட் கிளாஸில் வந்துட்டு இருக்கணும். அடுத்து வந்துட்டு டிகிரி இன்ஜினியரிங் ஆர் டெக்னாலஜியில் ஃபுல் டைமில் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு கிராஜுவேட் ஆஃப் ப்ரொஃபஷனல் பாடிஸ் அது கிராஜுவேட் வந்துட்டு கேட்டிருக்காங்க. அடுத்து வந்துட்டு diploma. ஓகேங்களா? diploma அவங்க சொல்லியிருக்கக்கூடிய இதில் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எலிஜிபிள். சரிங்களா? எல்லாமே வந்துட்டு ஃபுல் டைமில் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அடுத்து நான் engineering degree in arts, science, commerce, humanities, அதாவது BA, BCA இந்த மாதிரி வந்துட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஃபுல் டைமில் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ரிசர்வேஷன் பற்றின டீட்டெயில்ஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. மினிமம் அப்ரண்டிஸ் வந்துட்டு 1 இயர் டியூரேஷன் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் வந்துட்டு ஆல்ரெடி இதில் வந்துட்டு ட்ரைனிங் போயிருந்தீங்க அப்படின்னா, அந்த அப்ரண்டிஸ் ட்ரைனிங் போயிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு எலிஜிபிள் இல்லை அப்ளை பண்ணுறதுக்கு அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த அப்ரண்டிஸ் ட்ரைனிங் வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு 1 இயர் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு அதுக்கான சர்டிஃபிகேஷன் வந்துட்டு கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு இதில் வந்துட்டு எப்படி உங்களுக்கு செலெக்ஷன் ப்ரொசீஜர் இருக்க போகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிட்டன் எக்ஸாம்ஸ் இல்லை. போர்ட் ஆஃப் அப்ரண்டிஸ் ட்ரைனிங் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா எப்படி வந்துட்டு உங்களை ஷார்ட் லிஸ்ட் பண்ண போகிறாங்கன்னா, நீங்கள் உங்கள் கிராஜுவேட்டில் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த மார்க் மெரிட் லிஸ்ட்டை வச்சுட்டு உங்களை ஷார்ட் லிஸ்ட் பண்ண போகிறதா வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஷார்ட் லிஸ்ட் கேண்டிடேட்ஸை வந்துட்டு அவங்களோட வெரிஃபிகேஷன் அவங்களோட இமெயில் ஐடிக்கு வந்துட்டு உங்களை இன்டிமேட் பண்ணுவாங்க. அப்படி இல்லைனா அவங்கள அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்துட்டு இன்டிமேட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அடுத்து procedure for registration and submission of அப்ளிகேஷனை வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதையுமே வந்துட்டு செக் பண்ணிக்கோங்க. ரீஜன் வைஸ் இங்கே வந்துட்டு கொடுத்துருக்காங்க.
அடுத்து அப்ளை பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு அப்ரண்டிஸ் அப்படிங்கிறதுனால நீங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டு நேட் போர்ட்டலில் வந்துட்டு அப்ளை பண்ணணும். இது வரைக்கும் நீங்கள் நேட் போர்ட்டலில் அப்ளை பண்ணதில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைமே பண்ண போகிறீங்க அப்படின்னா நேட் போர்ட்டலில் வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கடுத்து இதுக்குள்ள வந்துட்டு இந்த ஒரு பர்டிகுலர் ஜாப்க்கு வந்துட்டு ரெஜிஸ்டர் பண்ணணும், சரிங்களா? இந்த நேட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஓல்டு வெப்சைட் என்னவா இருந்துச்சு அப்படின்னா www.mhrd.nat அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்கு. அதுலேயும் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாலுமே நீங்கள் ஒன்ஸ் இப்போ வந்துட்டு நேட்டில் வந்து ரிஜிஸ்டர் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸ்டூடெண்ட் லாகின் கொடுத்துட்டு ஃபர்காட் பாஸ்வேர்ட் கொடுத்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும், ஓகேங்களா? இல்லை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வந்துட்டு நேட் போர்ட்டலுக்குள்ளே போயிட்டு உங்கள் இமெயில் ஐடி பாஸ்வேர்டெலாம் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு எப்படி வந்துட்டு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத வந்துட்டு சர்ச் பண்ணி இந்த தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் விழுப்புரம் லிமிடெட் எந்த ஒரு ரீஜனுக்கு நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம், ஓகேங்களா? இது நீங்கள் இது பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு ஐடி எல்லாமே வந்துட்டு க்ரியேட் ஆகிடும். நேட் போர்ட்டலில் க்ரியேட் ஆனால் உங்களுக்கு ஸ்டூடெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த அப்ளிகேஷன் என்ரோல்மெண்ட் நம்பர் வந்துட்டு எப்படி ஸ்டார்ட் ஆகும்னா ஏடிஎன் ஒரு 12 டிஜிட் நம்பரில் வந்துட்டு இருக்கும். அதை வச்சு வந்துட்டு இந்த ஒரு பர்டிகுலர் ஜாப்க்கு வந்து நீங்கள் அகைன் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம், சரிங்களா? எந்த ரீஜனுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அப்படி வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ஜாப்க்கு வந்துட்டு எந்த விதமான ட்ராவல் அலவன்சஸ்லாமும் இல்லை அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லிட்டாங்க, சரிங்களா? No boarding and lodging expenses அப்படின்ட்டு அதையும் வந்துட்டு கொடுத்துட்டாங்க. அடுத்து இம்பார்ட்டன்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் டேட் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு 30th September, அதாவது நேற்றுலேருந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. க்ளோசிங்ஸ் எல்லாமே வந்துட்டு 21 அக்டோபர் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஷார்ட் லிஸ்ட்டு கேண்டிடேட்ஸை வந்துட்டு எப்போ டிக்ளேர் பண்ணுவாங்க அப்படின்னா 28th அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது 28 அக்டோபர் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. வெரிஃபிகேஷன்ஸுக்கு எல்லாமே வந்துட்டு எப்போ அப்படின்னா 13th நவம்பர்லேருந்து 15th November வரைக்கும் வந்துட்டு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? நீங்கள் ஷார்ட் லிஸ்டான கேண்டிடேட்ஸ் எல்லாமே எதில் வந்துட்டு இன்டிமேட் பண்ணுவாங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய போர்ட் வெப்சைட்டில் தான் வந்துட்டு இன்டிமேட் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் அதை வந்துட்டு அதில் வந்துட்டு செக் பண்ணிகிட்டே இருங்க, ஓகேங்களா? இதுதாங்க இந்த ஜாப்க்கான ஒரு டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன். யாரெல்லாம் வந்துட்டு எலிஜிபிளாக இருக்கீங்களோ கண்டிப்பாக வந்துட்டு அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.